கடலென்ற புவி மீதில் அலையென்று ஊரு கொண்டு, கடலென்ற புவி மீதில் அலையென்ற ஊரு, கனவென்ற வாழ்வை நம்பி,
ஊரு கொண்டு வாழ்வை நம்பி
கனவென்ற வாழ்வை நம்பி, வாழ்வை நம்பி.
நம்பி
காற்றென்று மூவாசை மாறுத சுழல், காற்றென்று மூவாசை மாறுத சுழலில் கண்டுண்டே நித்தம் நித்தம்.
சுழலிலே சுழலிலே நித்தோ
கடலென்ற பூமி மீதில் அலையென்ற ஊரு, கடலென்ற பூமி மீதில் அலையென்ற ஊரு, கனவென்ற வாழ்வை நம்பி, வாழ்வை நம்பி.
ஊரு கொண்டு ஊரு கொண்டு வாழ்வை நம்பி
கனவென்ற வாழ்வை நம்பி, வாழ்வை நம்பி.
வாழ்வை நம்பி
காற்றென்ற மூவாசை மாறுதல் சூழ, காற்றென்ற மூவாசை மாறுதல் சூழ, கட்டுண்டே நித்தம் நித்தோ.
சூழலிலே சூழலிலே
உடலென்றே கும்பிக்கு உணவென்ற ஈரை, உடலென்றே கும்பிக்கு உணவென்ற ஈரை, ஓயாமல் இரவும் பகலோ இரவும்
இறை தேடி இறை தேடி இரவும் பகலோ
ஓயாது இரவும் பகலும், இரவும் பகலும்.
பகலோ
உண்டுண்டுறங்குவதை கண்டதே அல்ல, உண்டுண்டுறங்குவதை கண்டதே அல்ல, ஒரு பலன் அடைந்தேனில்லை.
அல்லாதே அல்லாதே
அப்படி தடமென்ற இடுகரையில் பந்த பாசங்கள், தடமென்ற இடுகரையில் பந்த பாசங்கள், தாழ்வர பின்னலிட்டு பின்னலிட்டு
என்றோ சங்கள் என்றோ பின்னலிட்டு
தாய் என்று செய்கின்றோம் நீ என்றும் நான், தாய் என்று செய்கின்றோம் நீ என்றும் நான், நம்மையினே உவண்ணமா.
நீ என்றும் நான் என்றோ நீ என்றும் நான் என்றோ வண்ணமாய்.
இடையென்று கடையென்றோ எனன்றோ இடையென்று கடையென்றோ எனன்றோ
கேளாமல் கேளாமல்
இருப்பது அழகாகுமோ அழகா
ஆகுமோ
இருப்பதும் அழகாகுமோ அழகாகுமோ.
ஆகுமோ
ஈசனே சிவகாமி நேசனே
ஓடி
நின்ற
ஈசனே சிவகாமி நேசனே இறைவா நடராஜனே.
நின்ற
அயனுடன் மாலும் தேடி அன்புடன் காணாதென்போ நயனமோன்றுடைய வேத நாயகன் தன்னை போற்றி.
அப்படி
உடந்தலை குன்றால் என்ற உரை மூவர் கதையை பாட கடகரி முகத்து வேலை கணபதி காப்புதாமே.
ஆமாம்மா.
மாட்டிலே தொழுவோருக்கெல்லாம் அச்சங்கள் காட்டாதே அரிடத்தில் செல்லாதே மெச்சும் புகழ் படைத்த மெல்லி முத்தாரம்மனே.
செல்லாதே அம்மனே.
ஊடே விளைந்தாலும் ஊழ்வினைகள் செய்தாலும் ஓடேன் ஒளியேன் அம்மா உன்னடியே நான் அல்லவோ.
சரி. ஓ
பாடும் புலவருக்கு ஐப்பழி பாவம் செய்யாதே தேடும் மரகதமே செல்வி முத்தாரம்மனே.
சரி.
கல்லை நம்பி கயம் வளரும், கயத்தை நம்பி மீன் வளரும், மின்னல் கண்டால் மழை பொழியும், வேலி நம்பி பயிரெழும்போ, பொன்னை கண்டால் பணமிறையும், பூவை கண்டால் வண்டுரையும், உன்னை நம்பி நாங்கள் இருந்தோம் உலகளந்த மாதாவே.
மீன் வளரும். வண்டுரையும். ஏ யா.
ஒரு முத்தே முத்தே உலகமெல்லாம் ஆளு முத்தே, கிளிமுத்தோ இளம்பிறையோ தெய்வார்கள் போற்று முத்தே,
ஆண்ட முத்தே. ஏ.
வருமுத்தே ரகுராம் அறுவலதுகரம் தரித்த முத்தே, சொரி முத்தார் அம்மை என்று சொன்னால் அடியனுடைய சூழ்ந்த வினை அகன்றோடி போய்விடுமே.
ஆமா. ஏ யா.
உலகுதனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
உலகிதனில் ஒன்றாக நின்ற மாதாவே.
பொன்பொருளும் நல்ல சொறி முத்து மாலை அம்மா, இறைவனுடன் உனதுடைய பிறவி கதை பாட,
இறைவனுடன் உனதுடைய பிறவி கதை பாட.
ஏழையம்மா அடியனுடன் நாவில் உரை தாயே, நாவில் உரை சரஸ்வதி, நல்லவளும் நீதான்.
எம்மனாவிலுரை சரஸ்வதி, எம்ம நல்லவளும் நீதான்.
நஞ்சுண்ட அரனோடு வாதாடி வருவாய்,
இனஞ்சுண்டரனோடு வாதாடி வருவாய்.
வாதாடி வாதாடி வந்தவளும் நீதான், வாக்கினிலே வந்தங்கு உதித்தவளும் நீதான்,
இவாக்கினிலே வந்தெங்கு தீப்பவளும் நீதான்.
வீரமகள் கலைமகள் புவிமகளும் நீதான். பொழுதும் ஆளுவதும் நீதான்,
இவித்தை தந்த பொழுதும் ஆளுவதும் நீதான்.
ஆளுவது நீ அல்லவோ. அம்மை தாரே. அடியே நான் உனதுடைய பிறவிகதை பாட.
அடியே நான் உனதுடைய பிறவியதை வாட.
சீரான புகழ் முத்து மாலை மாதாவே. செந்தமிழ் கவிஞானம் தந்தருள்வாய் தாயே.
நீ செந்தமிழும் கவிஞானம் தந்தருள்வாய் தாயே.
தந்தருள்வாய் எந்தாயே. பைரவியும் நீதான். அப்படி அழுகாமலே சென்று வட்டம் தருவாயே.
வழுகாமலே சென்று வட்டம் தருவாய்.
தருவாய்
அழகான வில்லதிலே நாவாலிசை பாட.
போடு போடு.
நல்ல முத்தாரம்மன் கதை பாடலுற்றோமே. முத்தாரம்மன் கதை படிக்க
கதை படிக்க.
கதை
கதை படிக்க.
அம்மை முத்தார் கதை படிக்க.
சிவனாரே துணை வருவாய்.
துணை வருவாய்.
போடு போடு.
ஐயா போல்.
அகத்திய மாமுனிவன் பொதிகை மாமலையில் உள்ள கங்காஜலத்தை எல்லாம் ஒன்றாக திரட்டி
ஆமாம்மா, ஒன்றாகவே இரட்டி.
ஆமா.
அருமையாக ஒரு கெண்டிலே வைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கெண்டையா
ஆமாம்மா, அதாவது கங்கா தேவியானவள் அடைபட்ட மாத்திரத்தில் உலகத்தில் மக்கள் தண்ணீர் இல்லாமல் பஞ்சத்தில் வாடி வருகின்றார்கள்.
சமயத்தில் ஆமா.
பார்த்த மக்கள் அனைவரும் தெய்வாதி தேவர்களிடத்தில் சென்று முறையிட, பார்த்த தெய்வாதி தேவர்கள் ஆண்டவனை நாடி முறையிட, ஆண்டவனோ தன்னுடைய மூத்த மகனை அழைத்து சொல்கின்றார், மக்களுடைய குறையை தீர்த்து வா என்று சொல்ல, வேட முகம் படைத்த விநாயக பெருமான்
சரி. ஆமா. சொல்ல.
சரி.
காகமாக வடிவம் எடுத்து அந்த கமண்டலத்தை தட்டிவிட்டார்களா?
எடுத்து ஆமா.
ஆமா, அந்த கமண்டலத்தில் உள்ள நீரெல்லாம் காவேரி ஆறாகவே பெருக்கெடுக்கிறது.
ஆமாம்மா. சரி, பார்த்த முனிவர் நினைக்கின்றார், இந்த கங்காதேவி யாரவள் இப்படியே சென்றாள் என்று சொன்னால் இந்த உலகத்தை அழித்து விடுவாள் என்று சொல்லி தன்னுடைய கைக்குள்ளாகவே அடக்கி அதை 7 சமுத்திரமாகவே பாவிக்கின்றார்களா?
என்ன நினைக்கின்றார்? ஆமா. அடக்கி
எப்படி வாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே?
ஓங்கு சம்பு தீவு கப்பால் தீவு
தீவு கப்பாள்
எம்மா தீவு கப்பால்
கப்பால் தீவு கப்பால்
தீவு
தீவு கப்பாள்
ஒன்றாங்கடல் உவர்கடலாம் உவர்கடலா
ஏ ஒங்கு சம்பு தீவு கப்பால் தீவு
கடலா தீவு கப்பாள்
தீவு கப்பால்
ஏ ஒன்றாம் கடல் உவர் கடலா மூவர் கடல்
கடலா
வாங்கி சம்பு கரைதனிலே கரைத
எம்மா கரைதனிலே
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 கரை
கரைதனிலே இரண்டாம் கடல்
கருப்பு கடல் இரண்டாம் கடல் இரண்டாம் அதிய கொஞ்ச தீவதிலே தீவ
எம்மா தீவதிலே
இவதிலே
தீவதிலே மூன்றாம் கடல் மோர்க்கடலா மோர்க்கடலா
தீவதிலே ஏ பொதிகை கொஞ்ச தீவதிலே தீவதி
கடலா வதிலே
தீவதிலே
ஏ மூன்றாம் கடல் மோர் கடலா மோர் கடல்
கடலா
அதிக கொஞ்ச தீவதிலே
எம்மா தீவதிலே
இவதிலே
நாலாம் கடல் தயிர்க்கடலா
கடலா
போடு போடு
ஆடிய மவள்ளி கொள்ளும்
கொள்ளோ
எம்மா வள்ளி கொள்ளும்
ஐந்தாம் கடல் பார்க்கடலா
கடலா
ஆடியம்மா வள்ளி கொள்ளும் வள்ளி கொள்ளும் ஐந்தாம் கடல் பார்க்கடலா பார்க்கடல்
பள்ளி கொள்ளும்
கடலா
ஆடியதொரு மரகதத்தில்
எம்மா மரகதத்தில் எம்
மரகதத்தில்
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 கடல் பெருங்கடலாம் பெருங்கடலா.
போட் போட்.
ஒன்றாம் கடல் உவர்கடல்,
இரண்டாம் கடல் கருப்பு கடல், நான்காம் கடல் தயிர்கடல்,
மூன்றாம் கடல் மோர்க்கடல், ஐந்தாம் கடல் பால்கடல்,
ஆறாம் கடல் கடலா.
இத்தனையும் சூழ்ந்திருக்கும் ஏழாம் கடல் பெருங்கடல்.
பெருங்கடலுக்கு ஒரு புறமாக
ஏழு கடலுக்கு அப்பாலே இருக்கிறது ஒரு இருட்டு நாடு.
சரி.
இருட்டு நாடு பக்கத்திலே பருத்த சொர்ண பூமி தோன்ற, பருத்த சொர்ண பூமியிலே பளிங்கு என்ற மலை வளர, பளிங்கு மலை பக்கத்திலே மாணிக்க புற்றெலும்ப,
ஆமா. வளர.
அம்மா
ஆமா.
அந்த மாணிக்க புற்று என்று சொன்னால் கரையான் புற்று.
சரி.
அங்கே நாகங்கள் வசித்து வருகிறன.
அம்மம்மா.
அங்கே ஆணிப்பொன் பாம்பு வசித்து வருகிறது.
சரி.
சரி.
இது ஆணிப்பொன் பாம்பு அமிர்த கற்ப கலசத்தை என்று வைத்து விட்டு செல்கிறது.
அம்மம்மா. சரி.
ஆமா.
அந்த அமிர்த கற்ப கலசத்தை யார் வந்து கண்டார் தெரியுமா?
யாரம்மா?
அந்த அமிர்த கலசம் தன்னை ஆதிமுனி வந்து கண்டார். தமது திரு வருளாலே தான் எடுத்து ஏது சொல்வார்? நஞ்சிருக்கும் பாம்பு என்ற நல்லமர்ந்த கலசம் இது.
ஏ
நெஞ்சிருக்கு பாம்பு ஈன்ற நல்ல மிருத கலசம் இது.
அப்படி அஞ்சல் வேளர் முனிவருக்கும் தேவருக்கும் ஆகாது. அஞ்சல் என்ற மந்திரத்தை ஆதிமுனி ஒரு வேற்ற பிஞ்சுமதி தன்னை போலே பிறந்தாரே கன்னியர்கள்.
எம்மா விஜிமதி தன்னை போலே பிறந்தாரே கன்னியர்கள்.
கன்னியர்கள் தான் பிறக்க, கன்னியர்கள் தான்
தான் பிறக்க
இம்மாதான் வீரக
பிறக்க
ஏதான் வீரக
பிறக்க
அருள்முனி போய் மறைந்தார். அருள்முனி போய்
போய் மறைந்தார்.
ஏகன்னியர்கள் தான் வீரக கன்னியர்கள் தான்
கன்னியர்கள் தான் பிறக்க
தான் பிறக்க.
ஆதிமுனி போய் மறைந்தார், போய் மறைந்தார், போய்
போய் மறைந்தார்.
இப்படியாக அதாவது நஞ்சிருக்கும் பாம்பு ஈன்ற நல்ல மிருத கலசம் இது.
அம்மா செஞ்சில் வளர முனிவருக்கும் தெய்வருக்கும் ஆகாது என்று சொல்லி ஐந்தெழுத்து மந்திரத்தை ஆதிமுனி உருவேற்ற பிஞ்சுமதி தன்னை போலே பிறந்தார்களாம் ஏழு அரைக்குமார்கள்.
சொல்லி ஆமா
சரி,
அந்த ஏழு அரைக்குமார்களும் யார் யார் என்று பார்த்தால்
அரைக்கிமார்கள் பிறந்தவுடனே நினைக்கிறார் முனிவர், இந்த பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்ன வேலை?
என்னமா நினைக்கின்றார்கள்? நம்ம ஒருபோதும் வேலை கிடையாது அல்லவா?
ஒரு பெண் ரெண்டு பெண் இருந்தாலே சமாளிக்க முடியாது.
ஆமாம்மா.
ஆமா
இந்த 7 அரைக்கி பெண்கள் எப்படி இருக்கிறாங்க பார்க்கவே பயமாக இருக்கிறது அல்லவா?
கண்டிப்பாக.
அதனாலே அந்த அரைக்கு பெண்கள் யார் யார் என்று பார்த்தால் நீலி நீலி என்றொரு
சரி. ஆமாம்மா. யார் யார் என்ன?
ஒரு தீ என்றொரு தீ
நீலி
நீலி நீலி என்றொருதி
ஒரு தீ
நீலகண்டி என்றொரு
ஓடு
என்றொரு தீ என்றொரு தீ
நீலகண்டி என்றொரு
எம்மா நீலி நீலி என்றொருதி நீலி நீலி என்றொருதி
ஒரு தீ என்றொரு தீ என்றொரு தீ
நீலி நீலி
நீலகண்டி என்றொருதி நீலகண்டி
என்றொரு தீ என்றொரு தீ
காளி காளி
என்றொரு தீ
ஓடி காளி காளி என்றொருதி.
காளாஸ்திரி என்றொரு
என்றொரு தீ
வள்ளி என்றும் வள்ளி என்றோ செல்வி என்றோ
அம்மா
என்றோ
வள்ளி என்றோ செல்வி மங்கையர்கள் தான்.
செல்வி என்றோ தான் பிறந்தாள்.
ஏய் வள்ளி என்றோ செல்வி என்றோ வல்வி என்றோ செல்வி என்றோ மங்கையர்கள் தான்.
செல்வி என்றோ செல்வி என்றோ தான் பிறந்தாள்.
இப்படியாக அந்த 7 பெண்கள் யார் என்று பார்த்தால் நீலி, காளி, வள்ளி, மங்கை, இப்படி 7 பெண்கள் பிறக்கின்றார்கள்.
அம்மம்மா யார் யாரெல்லாம் பெண்ணே? நீலகண்டி, காளாஸ்திரி, செல்வி, மடந்தை, ஆமாம்மா.
இந்த 7 பெண்களும் 2 கூட்டமாக பிரிகின்றார்கள்.
சரி அடேங்கப்பா.
ஒரு கூட்டத்திலே 4 பேர், ஒரு கூட்டத்திலே 3 பேர்.
ஆமாம்மா.
சரி.
4 கூட்டங்கள் பேசுகின்றன.
என்னமா சொல்லுகின்றார்கள்?
அக்கா, உனக்கு இந்த பூலோக வாழ்க்கை பிடிச்சிருக்கா?
அக்கா, எனக்கு இந்த பூலோகத்தில் இருப்பதற்கே பிடிக்கவில்லை.
அப்படியா?
ஆமாடி.
இது உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏ பின்னாடி இருப்பவளே.
என் தங்கச்சி உனக்கு பிடிச்சிருக்குதாடி? அப்படி என்று சொல்லி 4 பெண்கள் இந்த உலகத்தை ஆசை வெறுத்து அந்தர மார்க்கமாகவே மறைந்து விட்டார்கள்.
சொல்லி
சரி,
ஆமா.
3 பெண்கள் நினைக்கின்றார்கள்.
என்ன நினைக்கின்றார்கள்?
அக்கா, அதாவது இந்த உலகத்திலே நாமல் வாழ்ந்து விட்டோம், பிறந்து விட்டோம், பிறந்து வாழ்ந்து வருகின்றோம்.
தங்கச்சி. ஆமா. சரி.
இந்த உலகத்தில் உனக்கு ஏதாவது ஆசை இருக்கின்றதா?
எனக்கா புருஷன் இல்லாமல் புத்திரன் வேண்டும்.
ஆமா, ஒரு ஆசை அப்படித்தானே?
ஆமா.
அதாவது புருஷன் இருக்கக்கூடாது, புத்திரனை ஈன்றெடுக்க வேண்டும்.
ஆமா.
என் தங்கச்சி, எனக்கும் ஒரு ஆசை இருக்கின்றது.
என்ன என்ன ஆசை?
அதாவது மதலை வேண்டும், ஆனால் மாப்பிள்ளை இருக்கக்கூடாது.
மதலை இல்லாத மாப்பிள்ளை வேணுமா?
அதாவது மதலை வேண்டும், மாப்பிள்ளை இருக்கக்கூடாது.
ஓஹோ, மாப்பிள்ளை இல்லாமல் மதலை வேண்டும்.
ஆமா.
சரி,
அக்கா, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா?
எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது.
எடி, நம்மளுடைய வார்த்தைகள் தான் வேறு, எண்ணங்கள் அனைத்தும் ஒன்றுதான்.
என்ன? சரி,
ஆமா.
ஆனால் ஆசை உள்ள பிள்ளையை தர வேண்டும் என்று சொன்னால் ஆதிசிவன் அல்லாது வேறு எவராலையும் முடியாது.
ஆதி சிவனார் நினைச்சு தவம் செய்யணும்னா நிறைய நாள் இருக்கணுமே.
கண்டிப்பாக.
நம்மளால ஒரு நாள் வரை இருக்க முடியாது.
இப்ப
என்ன?
என்ன
குழந்தை வேண்டும் என்று சொன்னால் தவம் இருந்துதான் ஆக வேண்டும்.
அப்படியா?
ஆமாமா.
சரி, அப்படியானால் தவம் இருக்கலாம்.
சரி, ஆகட்டும் என்று சொல்லி
சொல்லி
ஆதிகரை கடனாகிய சிவபெருமான நினைத்து இந்த பெண்கள் நிறைய பேரும் தவம் இருக்கிறார்கள்.
சரி. ஆமாமா.
இந்த பெண்களுடைய தவநிலை எப்படி இருக்கிறது பாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே?
காற்றடித்து மணல் பரப்பி மணல் பரப்பி
மணல் பரப்பி
கரையான் புற்று
விடுமா
எழும்பேடுமா
இம காற்றடித்து மணல் பரப்பி மணல் பரப்பி
மணல் பரப்பி
அங்கே கரையமுற்று எழுந்திடுமா எழும்பிடுமா
விடுமா
ஏற்றமுள்ள செவி குரத்தில் எறும்புகள் போய் குட்டி இறக்கும். மூக்கோடு முளைத்த புல்லு முதுசவியில் கொடி வீச உண்டமர கட்டை என்றே கட்டை என்றே
கட்டையன்றி
ஸ்ரீராம மொழி கேடுவாய்.
வாய் ஆய்.
காற்றடித்து மணல் பரப்பி கரையான் முற்று எழும்பி நிற்கிறதாம்.
ஏற்றமுள்ள செவி குறித்தில் எறும்புகள் சென்று முட்டையிட்டு கூடு கட்டி வாழ்ந்து வருகின்றதா.
மூக்கோடு முளைத்த புல்லு முதல் செவியிலே குடி வீச,
கால் மாட்டில் முளைத்த மரம் தலைமாட்டில் சென்று பூச்சொரிய,
தலைமாட்டில் முளைத்த மரம் கால்மாட்டில் பூச்சொரிய,
தூண்ட மரக்கட்டை என்று சொல்லி புலி கடுவாய்கள் அனைத்தும் சென்று சொறிராகி விட்டு செல்கின்றதா.
ஆமா.
சரிதான்.
அவ்வளவு தூரம் இந்த பெண்களுடைய தவ வலிமையானது இருக்கின்றது.
இப்படியாக இந்த பெண்களுடைய தவநிலையானது இருக்கும் பொழுது பார்த்த பார்வதியானவள் நினைக்கிறார்.
ஆமாமா. சரி, என்னமா நினைக்கிறார்கள்?
பெண்ணின் குணம் பெண்ணுக்கே தெரியும் என்று சொல்வார்கள்.
கண்டிப்பாக. ஆமா.
ஆமா.
ஆனால் பகவான் அப்படி இல்லை அல்லவா? பெண்களுடைய தவநிலையை அறிந்தும் ஏனென்றும் கேட்காமல் இருக்கிறாரே.
ஆமாமா.
ஆமா.
அப்படி என்று ஆதி கரைக்கடனாய சிவபெருமானை பார்க்கிறார்.
சரி.
ஏ பகவானே,
ஏ ஆண்டவா,
என்ன?
இரக்கமில்லையோ சிவமே, இரக்கமில்லையோ சிவம், இரக்கமில்லையோ சிவமே, யோ
சிவமே, ஓ சிவமே,
யோ சிவமே,
என்னை போலே பெண்ணல்லவோ, என்னை போலே பெண்ண, என்னை போலே பெண்ணல்லவோ, பெண்ணல்லவோ,
பெண்ணல்லவோ அல்லவோ,
இரக்கம் இல்லையோ சிவமே, இரக்கம் இல்லையோ சிவ, இரக்கம் இல்லையோ சிவமே, யோ சிவமே.
யோ சிவமே.
என்னை போல பெண்கள் அல்லோ, என்னை போல பெண்கள், என்னை போல பெண்கள் அல்லோ, பெண்கள் அல்லோ,
பெண்களல்லோ லோ,
தாமதமா இப்படி நீர் சாதிப்பா இருப்பதென்ன? என்னை போலே பெண்ணல்லவோ, என்னை போலே பெண்ண, என்னை போலே பெண்ணல்லவோ, பெண்ணல்லவோ.
பெண்ணல்லவோ அல்லவோ,
பெண்ணல்லவோ.
ஏழை பங்கநாயகமே, ஏழை பங்கநாயக, ஏழை பங்கநாயகமே, நாயகமே.
மே
போடு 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 போடு.
இப்படியாக
அம்மா
ஆமாம்மா.
பார்வதியானவள் சொல்லுகிறாள், சுவாமி, உங்களுக்கு இரக்கம் என்பது ஏதாச்சும் இருக்கிறதா?
என்ன சொல்கின்றார்? என்ன? ஆமா.
நீங்கள் இரக்கம் இருந்தால் இப்படியெல்லாம் பேசுவீர்களா?
பெண்ணே பார்வதி, இரக்கம் இரக்கம் என்று கேட்கின்றாய் அல்லவா?
என்ன
என்ன காரணம் கண்ணே?
சுவாமி, என்னை போலே மூன்று பெண்கள் அந்த கானகத்திலே அரியபுரம் தவம் செய்கிறார்கள் அல்லவா?
ஆமாம்மா. ஆமாம்மா,
ஏனென்றும் கேட்கவில்லை, எடுத்து மொழி கூறாமல் இப்படி அமைதியாக இருந்தால் பெண்களுக்கு பதில் யார் சொல்வார்கள்?
உண்மைதான். ஹலோ எம்மா, அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி தவம் செய்கிறார்கள் என்று சொன்னால்,
என்ன?
எப்படி?
அதாவது இந்த உலகத்தில் ஆடவர் துணையின் யான் குழந்தை வேண்டும் என்று சொல்லி அருந்தவம் புரிந்து வருகின்றார்கள்.
சரி.
அதை ஆதிசிவனால் ஒருபோதும் கொடுக்க முடியாது.
ஆமா.
ஏன் என்று சொன்னால், அவர்களுக்கு நான் குழந்தைக்கு வரத்தை கொடுத்தேன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மற்றவர்களும் கேட்பார்கள் அல்லவா?
எதற்காக சொன்னால் கண்டிப்பாக.
அப்படியும் அவர்களுக்கு குழந்தைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சார்புடைய உயர்ந்த மலையிலே சக்தி மாமுனி என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் இருக்கின்றார்.
ஆமா.
அந்நபரை கோரி அவர்கள் தவம் செய்வார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சந்தான பாக்கியம் அருவாள், நீ சென்று உரைத்து வா.
சொன்னால்
பகவானே, இந்த செய்தியை பெண்களிடத்திலே பக்குவமாக உரைக்க வேணுமானால் அது என்னால் மட்டும்தான் முடியும்.
ஆமா
சரி.
அதனாலே நானே சென்று வருகிறேன் என்று சொல்லி பார்வதியானவள் அந்த பூலோகத்திலே வருகிறாள்.
ஆமா.
அந்த பெண்கள் தவம் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தாள்.
சரி.
சொல்லுகிறாள், அருந்தவ பெண்மணிகளே, ஏ பெண்களே, நிறுத்துங்கள் உங்கள் தவத்தை.
என்ன சொல்கின்றார்? என்ன?
இம்மா, நாங்களோ கரைக்கண்ட சிவபெருமானை கோரி கடுந்தவம் புரிந்து வருகின்றோம்.
சரி,
தாங்கள் வருவதற்கான காரணம் என்னதாயே?
நான் எதுக்காக வந்தேன்னா, அதாவது உங்களுக்கு குழந்தைக்கு வர கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ஐயோ, 26 12 வருட காலம் பாரதவத்தை செய்த காரணம் கிடைக்காது என்று சொல்வதற்காகவா?
ஆமா, இத பாருங்கள், நீங்கள் தவம் செய்கின்றீர்கள்.
என்ன?
அம்மா,
சரி.
சிவபெருமான் உங்களுக்கு வரம் கொடுக்க மாட்டாராம்.
ஐயோ,
உங்களுக்கு வரம் கொடுக்க வேணுமானால் சார்புடைய உயர்ந்த மலையிலே வாழ்ந்து வருகிறார் சக்தி முனிவர்.
வேண்டும் என்று சொன்னால் சரி,
ஆமா.
அந்த சக்தி முனிவர் என்று தவம் செய்தால் உங்களுக்கு குழந்தைக்கு வரம் கிடைக்கும்.
இங்கு பாகட்டும் என்று சொல்லி தன்னுடைய தவத்தை கலைத்து விட்டு சக்தி முனி வருவதற்கு வேண்டி கடுந்தவம் புரிந்து வருகின்றார்களாம் இந்த அருந்தவ பெண்மணிகள்.
சொல்லி. ஆமா.
சரி,
ஆமா.
பார்த்த சக்தி முனி, அதாவது இவருடைய தவமானது எப்படி இருக்குது என்று பார்த்தால்,
என்ன நினைத்தார்?
எப்படி?
சக்தி முனி வருவதற்கே தவமிருந்தார் மூன்று பெண்கள் எல்லாம்
லா
சக்தி முனி வருவதற்கு தவம் இருந்தார் மூன்று பெண்கள் எல்லாம்
தவமே புரிந்திடவே சக்தி முனி அவர்தான் எறிந்தார். சிவனேவல் தட்டாமல் செல்ல வேண்டும் தவம் பார்ப்பதற்கு.
சிவனேவல் தட்டாமல்
அப்படி
தவ வேண்டும் பார்ப்பதற்கு.
எனவே மலையை விட்டு ஏகாந்தமாய் அவர் எழுந்தருளி அப்படி தரமாய் தவ சுபணி காட்டிலே கண்ணி மாறிடத்தில் வந்தாள்.
ஏகனமாய் தபசு பண்ணி ஏகாட்டியிலே பெண்கள் இடத்தில் வந்தார்.
மவாரிர் மடந்தையரே வயிற்று பசி ஒன்று எந்தனக்கு தரிர முதுகரே சந்ததி பாக்கியம் உண்டுமென்றா.
எமதாரிரமுதேகரி சந்ததி பாக்கியம் உண்டுமென்றார்.
இப்படி சக்தி முனிவர் வருகைக்காக வேண்டி பெண்கள் எல்லாம் சாந்தாலை திரைமொழிகை சந்தனத்தாலை கோலமிட்டு அரிய பெரும் தவம் இருக்கிறார்கள்.
ஆமாமா, சரி, கோலமிட்டு பார்த்த சக்தி மாமுனி நினைக்கின்றார்.
என்ன
இந்த சிவனுடைய ஏவல் என்று எண்ணி இந்த பெண்களுடைய முன்பிலே தோன்றி கேட்கின்றார்.
எண்ணி
அறிந்தவ பெண்மணிகளே, தங்களுடைய தவத்தை கலைத்து விட்டு என்னை பாருங்கள்.
சுவாமி,
யாம் தான் சக்தி மாமுனி வந்திருக்கின்றேன்.
என்ன? அம்மா, என்ன
ஏமா, என்னை கோருகிறார்? 12 வருட காலம் அர்த்தவத்தை செய்து வருகின்றீர்கள் அல்லவா? என்ன காரணம் கண்ணே?
ஈஸ்வரனை நினைத்து தவத்தை செய்தோம்.
சரி,
அவரால் பிள்ளைக்கு வரம் தர முடியாது.
நல்லது.
அதனால உங்களை நினைச்சு தவம் செய்ய சொன்னாங்க. உங்களை நினைச்சு தவம் செஞ்சிருக்கோம்.
சரி.
இதோ பாருங்க, நீங்களாவது எங்களுக்கு வரம் கொடுப்பீங்களா?
அதாவது குழந்தைக்கு வர வேண்டுமா?
ஆமா.
இந்த பாரு மக்களே, இந்த அரும்பெரும் கானகத்தில் தவம் இருந்தமையின் காரணத்தினாலோ எனக்கோ வைத்து பசி மத்தை உண்டு.
என்ன? சரி,
என்னுடைய வயிற்று பசியை தாங்கள் தீர்ப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பசியை நான் தீர்த்து வருகின்றேன் அப்பா.
சொன்னால்
வயிற்று பசின்னு சொன்னா நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க.
அதாவது கானகத்திலே சென்று திணையரிசி பறக்கிக் கொண்ட நாகாரம் படுத்தி தந்தீர்கள் என்று சொன்னால் மனதார சாப்பிட்டு விட்டு சென்று விடுவேன்.
சொன்னால்.
அப்படியா?
ஆமா.